வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் ஜாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டு மோதல், போலீசாரினால் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர். 7500 ரூபாயாக அதிகரிக்கப்படும் உதவித்தொகை மகிழ்ச்சி செய்தி. இடியுடன் கூடிய கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேசபந்துவுக்கு எதிராக எடுக்கப்படவுள்ள முக்கிய நடவடிக்கை, இடம்பெறவுள்ள விவாதம். கனடாவிலிருந்து இலங்கை வந்தவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடியாக கைது. புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிரியர் சங்கம் கடும் எதிர்ப்பு. செம்மணி மனித புதைக்குழிகளில் இருந்து மீட்கப்பட்ட இரும்பு உருண்டைகள். 5 ஆண்டுகளுக்கு பின் இந்தியா சீனா உறவில் புதிய முயற்சி.
தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு தெஹிவளை ரயில் நிலையத்திற்கு அருகில் கடந்த 18ஆம் தேதி காலை நபர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் இன்று காலை சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
சிறப்பு அதிரடி படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் அவர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை 4:30 மணியளவில் கொந்தல்லாவிட்ட பகலகம ஹகதுடுவ பகுதியில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட வீட்டை போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் குழு ஆய்வு செய்தனர். அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளும் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் உயிரிழந்துள்ளார்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை எதிர்காலத்தில் 5000 ரூபாவிலிருந்து 7500 ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அரசு தரப்பு அறிவித்துள்ளது.
அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய கொள்கை மற்றும் செயல் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 8.7% பேர் மாற்றுத்திறனாளிகள். அவர்கள் இல்லாமல் ஒரு வளமான நாட்டை உருவாக்க முடியாது. அந்த வகையில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்திற்கு இணங்க மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக பல திட்டங்கள் செயல்படுத்தப்படவுள்ளதாக என்று நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டிருக்கின்றார். மாற்றுத்திறனாளிகளுக்கான வீடு கட்டுவதற்கு வழங்கப்படும் நிதியுதவியை அதிகரித்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கான காப்பீட்டு முறையை அறிமுகப்படுத்தல் போன்ற திட்டங்களையும் எதிர்காலத்தில் செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக சுகத் வசந்த டி சில்வா குறிப்பிட்டுள்ளார்.
வடமேற்கு மாகாணத்தில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் புத்தளம், திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வது குறித்து முக்கியமான விவாதத்தை நடத்த நாடாளுமன்ற அலுவல்கள் குழு திட்டமிட்டுள்ளது. குறித்த விவாதம் எதிர்வரும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்யும் சட்டத்தின் பிரிவு 17 கீழ் இந்த விவாதம் நடத்தப்படவுள்ளது. இலங்கையின் சட்ட நடைமுறையாக்கத்தில் கொந்தளிப்பான காலகட்டத்தில் காவல்துறை மா அதிபராக பணியாற்றிய தேசபந்து தென்னகோன் தனது நடத்தை மற்றும் தலைமைத்துவம் குறித்து பெருகி வரும் விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளார். இந்த நிலையில் அவரது நடத்தை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட விசேட குழு அண்மையில் சபாநாயகரிடம் தமது அறிக்கையை கையளித்திருந்தது. இந்த குழு தேசபந்து தென்னகோன் அவர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு குற்றவாளி என கண்டறியப்பட்டுள்ளதாக தமது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த அறிக்கையின் பரிந்துரைகள் தொடர்பில் நாடாளுமன்ற விவாதம் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
கட்டுநாயக விமான நிலையத்தில் 40 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பயணியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நாட்டிற்குள் நுழைய முயன்றபோது விமான நிலைய சுங்க போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவால் இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கனடாவின் ஒன்டாரியோவைச் சேர்ந்த 52 வயதுடையவர் என்று தெரிய வந்துள்ளது. அவர் கனடாவிலிருந்து கட்டார் தோஹாவிற்கு போதைப்பொருள் கொண்டு வந்துள்ளார். அங்கிருந்து அவர் கட்டார் ஏர்வேஸ் விமானமான QR 662 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருக்கின்றார். அவர் 12 கிலோகிராம் 196 கிராம் ஹசிஸ் மற்றும் 5 கிலோகிராம் 298 கிராம் கோகைனை இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளமையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபரும் அவர் கொண்டு வந்த போதைப் பொருளும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க போதைப் பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன.
அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களுக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது.
ஆலோசனை இல்லாமை, கொள்கையில் முரண்பாடுகள் மற்றும் மாணவர்கள் மீது ஏற்படக்கூடிய எதிர்மறையான தாக்கங்களை இது சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கருத்து தெரிவிக்கையில், தொழிற்சங்கம் சீர்திருத்தங்களை முற்றிலும் எதிர்க்கின்றது. இந்த சீர்திருத்தங்களில் புதிதாக எதுவும் இல்லை, அவை முன்பே விவாதிக்கப்பட்டுள்ளன. கல்வி அமைச்சர் வகுப்பு அளவை 30 மாணவர்களாக குறைப்பது பற்றி பேசுகின்றார். ஆனால் இந்த ஆண்டு அவர் வெளியிட்ட சுற்றறிக்கையில் ஒரு வகுப்பிற்கு 40 மாணவர்கள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது எப்படி? சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிர்வாகம் அல்ல, தேசிய கல்வி ஆணைக்குழுவே வரைவு செய்ய வேண்டும். அந்த நிறுவனத்திற்கு மூலோபாய தொலைநோக்கு பார்வையில்லை. இந்த சீர்திருத்தங்களை வரைந்த குழு தேசிய கல்வி நிறுவனத்தில் உள்ளது. அவர்களுக்கு தொலைநோக்கு பார்வையில்லை. பாடசாலையிலிருந்து இடைவிலகல் பற்றி ஜனாதிபதி பேசினார். ஆனால் இந்த சீர்திருத்தங்கள் அந்த எண்ணிக்கையை அதிகரிக்கும். இந்த தன்னிச்சையான முடிவுகளை நாங்கள் முற்றிலும் எதிர்க்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளிலிருந்து நேற்றைய தினம் வியாழக்கிழமை 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் சிறிய போத்தலும் சிறிய இரும்பு உருண்டைகள் சிலவும் மீட்கப்பட்டுள்ளன.
செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் 19வது நாளாக முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது 2 மனித புதைகுழிகளில் இருந்தும் 9 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 28 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரை 76 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணி தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டது. இதுவரை 88 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்றைய தினமும் அகழ்வு பணி தொடர்ந்து முன்னெடுக்கப்படவுள்ளன.
இந்தியாவும் சீனாவும் 5 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் உறவுகளை புதுப்பிக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளன.
இதனொரு கட்டமாக இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி சீனாவின் வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் சன் வெய் டோங்கை சந்தித்துள்ளார். அத்தோடு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நேரடி வானூர்தி சேவைகள் தொடர்பில் கலந்துரையாடியிருக்கின்றார். இதனுடன் சீன நாட்டினருக்கு சுற்றுலா விசா வழங்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பீஜிங்கில் உள்ள இந்திய தூதரகம் இதனை அறிவித்துள்ளது. இது இரண்டு நாட்டு மக்களுக்கு இடையேயான பரிமாற்றங்களை மேம்படுத்தும் என்றும் இந்த விடயத்தில் சீனா இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளது என்றும் சீனாவின் வெளியுறவுத்துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முன்னதாக சீனா கடந்த 7 மாதங்களில் சுமார் 80,000 இந்தியர்களுக்கு சுற்றுலா விசாவை வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். 2020ஆம் ஆண்டு கால்வான் பள்ளத்தாக்கில் நடந்த இராணுவ மோதலில் குறைந்தது 20 இந்திய வீரர்கள் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து இந்தியாவும் சீனாவும் பரஸ்பர விசாக்களை நிறுத்தி வைத்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டு மோதல், போலீசாரினால் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர். 7500 ரூபாயாக அதிகரிக்கப்படும் உதவித்தொகை மகிழ்ச்சி செய்தி. இடியுடன் கூடிய கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேசபந்துவுக்கு எதிராக எடுக்கப்படவுள்ள முக்கிய நடவடிக்கை, இடம்பெறவுள்ள விவாதம். கனடாவிலிருந்து இலங்கை வந்தவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடியாக கைது. புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிரியர் சங்கம் கடும் எதிர்ப்பு. செம்மணி மனித புதைக்குழிகளில் இருந்து மீட்கப்பட்ட இரும்பு உருண்டைகள். 5 ஆண்டுகளுக்கு பின் இந்தியா சீனா உறவில் புதிய முயற்சி.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.